ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா சிம்பிளாக தேங்காய் சாதம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகா, தாளிப்புக்கு தேவையானது தேங்காய், ரைஸ் கொஞ்சம் ஆற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ என்ன பண்ண போகிறோன்னா ஒரு கடாயில் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்க போகிறோம். தேங்காய் எண்ணெயில் செஞ்சிங்கன்னா நல்லா ஃப்ளேவராக இருக்கும். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் தாளிக்க கொடுத்துருக்கிறதெல்லாம் போட்டு நல்லா தாளிச்சுக்கோங்க. பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டு, கருவேப்பிலை எல்லாம் போட்டு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்கணும். வெங்காயமும் பூண்டும் வதங்கினதுக்கப்புறம் திருவி எடுத்து வச்சுருக்க தேங்காயை ஆட் பண்ணிக்கோங்க. அதுவும் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஆற வச்சுருக்க ரைஸ் அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் சால்ட்டு, இந்த ரைஸ்க்கு ஏற்ற சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கடைசியில் கொஞ்சமாக நெய் விட்டு மிக்ஸ் பண்ணிங்கன்னா சூப்பரான ஒரு தேங்காய் சாதம் ரெடிங்க. இதெல்லாம் ஸ்கூலுக்கெலாம் நீங்கள் கொடுத்து விட்டிங்கன்னா குழந்தைங்களாம் ஜம்முன்னு சாப்பிட்டுட்டு வருவாங்க. இது வந்து காரம் இருக்காது அண்ட் தேங்காய் வந்து வயிற்றுக்கும் ரொம்ப நல்லதுங்க. ஒருத்தர் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.